ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருஷம் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. 2025ஆம் வருஷம் ஒரு 3 முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுங்க. அந்த 3 பெயர்ச்சிகள் மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த வருஷத்துடைய பலன் இருக்கும். முதல்ல நடக்க போகிறது சனி பெயர்ச்சி. 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சியால சனி கும்பராசியை விட்டு விலகி மீனராசிக்கு போறாரு. இதனால மகர ராசியை பிடிச்சிருந்த ஏழரை சனி முற்றிலுமா விலகுதுங்க. சனி மகர ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு போறாரு. 3ஆம் வீடு சனிக்கு ரொம்பவே சிறப்பான வீடுங்க. தைரியஸ்தானமான 3ஆம் வீட்டுல சனி பகவான் நுழையிறது வாழ்க்கையில அசாத்தியமான தைரியத்தை கொடுக்கும். இந்த 7.5 வருஷங்களா ஒருவித பயத்தால சில முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்காம விட்டுருக்கலாம். அதுக்கெல்லாம் இனி வாய்ப்பு இல்லைங்க. தொட்ட காரியம் எல்லாம் துலங்கும், எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிற நிலைமை தான் 2025 சனியால மகர ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. தொழில் அல்லது வேலை செய்யற வட்டாரத்துல பெயர் புகழ் கிடைக்கும். சிறந்த சிந்தனை திறன் மற்றும் பேச்சாற்றலால எப்பேற்பட்ட காரியத்தையும் வெற்றிகரமா முடிச்சு காட்டுவீங்க. இது மாதிரி பல வழிகள்ல 3ஆம் வீட்டு சனி நல்லது செய்ய போறாருங்க. சனி பெயர்ச்சிக்கு அடுத்ததா குரு பெயர்ச்சி நடக்கும். 2025 மே 14ஆம் தேதி நடக்க போற குரு பெயர்ச்சியால குரு ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. இப்ப 2024 மகர ராசிக்கு 5ஆம் வீட்டுல இருக்கிற குரு 2025 மே மாசத்துல இருந்து மகரத்துக்கு 6ஆம் வீட்டுல மறையறாரு. இதுல சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு. முதல்ல பாதகத்தை சொல்றேன். குரு ஒரு இயற்கை சுபர். அவர் 2, 5, 7, 9, 11 இந்த வீடுகள்ல இருக்கும்போது தான் குரு பலம் கிடைக்கும். குருபலம் வாழ்க்கையில முக்கியமான நிகழ்வுகளுக்கும் சுபகாரியங்களுக்கும் அவசியமான ஒரு விஷயம். அப்ப குரு 5ல இருந்து விலகிறதால மகர ராசிக்கு குரு பலன் விலகுது. ராசிக்கு கிடைச்சிட்டு இருந்த குரு பார்வையும் விலகுது. அப்போ அடுத்த வருஷம் மே வரைக்கும் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்றது. அதுக்கப்புறம் சுபகாரியம் செய்யறது அப்படின்னா ஒரு சில தடைகள் தாமதங்கள் வரலாம். இந்த 6ஆம் வீட்டு குருவால சாதகமான பலன் என்ன அப்படின்னா, மகர ராசிக்கு குரு 3, 12ஆம் அதிபதி. அதாவது அவர் 2 மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியா வர்றாரு. அவர் இன்னொரு மறைவு ஸ்தானமான 6ஆம் வீட்டுல மறையறதால விபரீத ராஜயோக நிலை உருவாகுதுங்க. இதனால எதிர்பாராத பதவிகள், எதிர்பாராத புகழ், எதிர்பாராத செல்வம்னு திடீர் திருப்பங்கள் 2025 உண்டு. இன்னொரு சாதகமான அமைப்பு என்னன்னா, மிதுனத்துல இருக்கிற குரு அவருடைய 7ஆம் பார்வையால தனுசு ராசியை, அதாவது தன்னுடைய ராசியை தானே பார்ப்பாரு. இந்த அமைப்பால மகர ராசிக்கு 12ஆம் வீடு வலிமையாகும். வெளிநாட்டுக்கு போற அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு 2025 மே மாதத்துக்கு பிறகு உண்டுங்க. குரு பெயர்ச்சிக்கு அடுத்ததா நடக்க போறது ராகு கேது பெயர்ச்சி. 2024 ராகு மகர ராசிக்கு 3ஆம் வீட்டிலையும் கேது 9ஆம் வீட்டிலையும் இருந்தாங்க. 2025 ராகு கேது பெயர்ச்சியால ராகு 2ஆம் வீட்டுக்கும் கேது 8ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா ராகு கேதுக்கள் ரிவர்ஸ்ல நகரக்கூடிய கிரகங்கள். பெயர்ச்சி ஆனா இப்ப இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு தான் அவங்க நகருவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு. 2ல இருக்கிற ராகு பண விஷயங்கள்லையும் குடும்ப விஷயங்கள்லையும் சில சிக்கல்களை கொடுப்பாருங்க. இருந்தாலும் ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதால பெரிய பாதிப்பு இல்லை. வரவு செலவுகள்ல சரியா இருந்துக்கங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். 8ஆம் இட கேதுவால சில அவப்பெயர்கள் வரலாங்க. தொழில் அல்லது உத்தியோக இடத்துல உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. 8ஆம் இட கேது சிம்மத்துல இருக்கிறதுனால அரசியல் மற்றும் அரசாங்க விஷயத்துல கவனமா இருங்க. அரசியல் மற்றும் அரசாங்கம் சம்பந்தமான நபர்கள் கிட்ட ஏதும் வாக்குவாதம் வைத்துக் கொள்ள வேண்டாம். 8ஆம் இட கேது சிலருக்கு நீண்ட கால நோய்களான டயபெட்டிஸ், பிபி மாதிரியான விஷயங்களையும் கொடுப்பார். சிலருக்கு தனது தகுதிக்கு மேல கடன் வாங்க வச்சிடுவார். எல்லாம் அவரவரோட சொந்த ஜாதக நிலையை பொறுத்து பலன் இருக்குங்க. 2025ஆம் வருஷம் நடக்க போற 3 முக்கிய பெயர்ச்சிகளை பார்த்தாச்சு. இதை வச்சு மகர ராசிக்கு மார்க் போடலாங்க. முதல்ல சனி பெயர்ச்சி 30க்கு 28 மார்க். இரண்டாவதா குரு பெயர்ச்சி 30க்கு 17 மார்க். மூன்றாவதா ராகு கேது பெயர்ச்சி 30க்கு 12 மார்க். அடுத்து நான்காவதா செவ்வாய், சூரியன் முதலான மற்ற கிரகங்களுடைய நிலைகள் மற்றும் பெயர்ச்சிகளை வச்சு மீதம் இருக்கக்கூடிய 10 மார்க்குக்கு 7 மார்க்குங்க. ஆக மொத்தம் 2025ஆம் வருஷம் மகர ராசிக்கு 100க்கு 64 மார்க்குங்க. மகர ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகப்படி 1, 5, 9க்கான தசையோ இல்லை ராஜயோகாதிபதி தசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா எதிர்மறையான பலன்கள் கோச்சார நிலையினால அதிகமாக இருக்காதுங்க. இதுவே 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய தசை நடந்துட்டு இருந்துச்சுனாலோ இல்லை பாதகாதிபதி தசை நடந்துட்டு இருந்துச்சுனாலோ முன்ன சொன்ன விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. 2025ஆம் வருஷம் மகர ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பை தருங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.